வணக்கம்.
பஸ்.
இது வேற வந்து ஏற்றி வச்சுக்க.
ஏன் என் பிள்ளைக்கு என்னம்மா அது விறுவிறுன்னு தெரியுது? ரைட் சார், விறுவிறுன்னு தெரியுது. அரை கிலோ இருக்குது, அரை கிலோ.
இது இது என்ன இது 50 போட்டுருக்கு எஸ்ஓ.
அது வந்து மானிட்டேஷன் ஆகிறதுக்கு அந்த பணம் வர்றது அந்த இடத்துல பணம் யாராவது போட்டாங்கன்னா அந்த இடத்துல வரும்.
பணம் வர்றதா? ஓ, அவங்க போடாமல் விடுங்க. ஒரு ஆள் வந்து.
குளிச்சு விட்டு என்ன பிரயோஜனங்க வார்?
ம்.
துணி இருக்குதா பாப்பாவுக்கு? கஷ்டப்பட்டு குளிச்சு விட்டு என்ன உன்னா மட்டும் பார்க்க முடியுதுல, தொடச்சி என்னம்மா பண்ணுறது? உங்கள் புள்ள ரொம்ப தங்க புள்ளாருது. அந்த அந்த ஒரு இது வைக்க,
அது ஒன்று வந்து அதுவும் போயிடுச்சு.
இது துடைக்கிறது.
குளிச்சு விட்டா. ம்.
சாமி.
ஒன்று போதுமா?
அனிதா சிவா ஹாய் தங்கம், வா வா வா. நாங்கள் அப்படியே லைவ் போட்டிருந்தோம். சரி கொஞ்சம் 9 மணிக்கு மேலே எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்களா, அதனால கொஞ்சம் லைவ் போட்டு பார்க்கலாம் போட்டேன்டா. நீ அப்பளே போட்டப்போ வரல, வேலையாக இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, இப்போ வந்துட்டீல. லைக்கு போடுங்க, லைக்கு போடுங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த லைவை ஷேர் பண்ணி விடுங்க, பார்க்கட்டும். அம்மா ஹாய் சொல்லிடு அனிதா சிவா.
ஹாய் தங்கா, ஹாய். இந்தா தூக்கி போதுமா?
போதும் போதும், ஒன்று போதும். எதுக்கு ரெண்டு, நிறைய எடுக்க வேண்டாம்.
மூஞ்சி தொடக்குங்க நம்ம.
வணக்கம் வணக்கம், வாங்க. இது Kovai Home cooking live. மூஞ்சியெல்லாம் நாஸ்தியாக இருக்குது, சரி பரவாயில்ல. வணக்கம் உறவுகளே, வாங்க பேசலாம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுடா தங்கம், சாப்பிட்டாச்சு. பெல்லா குட்டியை பாருங்க, குளிச்சிருக்காங்க இன்னைக்கு.
காலையில் மலரும் தாமரை அங்கு கருப்பையில் மலரும் மல்லிகைப்பூ இரவில் வளரும் அள்ளி பூவவள் என்று மனக்கும் முல்லை கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாகுபடி தட்டி தட்டி சிட்டுட செய்த உருவமடா. அவள் தளதளவென்று ததும்பி நிற்கும் பருவமடா. ரெண்டு பேரும் இருந்தாலும் எல்லாம் போயிட்டாங்க. அனிதா சுபாவை கூப்பிட்டா லைவ் போட சொன்னேன், போடாம போயிட்டாங்க. ம், போடல. இவங்களுக்கு வேலை என்ன அப்படின்னு போயிட்டாங்க. சரி,
இந்த டைமில் நம்ம லைவே போட மாட்டோம்ல. ஒருத்தரையும் காணோம்.
ஒருத்தருமே தெரியல. 95 95. சூரிய கிரணம், சூரிய கிரணம் என்ன கிழமை? ஒருத்தர் ஓடிட்டாங்க. அனிதா சுபா அவங்க பழக்கம் தானே உங்களுக்கு.
ம்.
அப்புறம் போடாமல் போனாங்க.
தெரியல அவங்களுக்கு என்ன வேலையோ.
எப்படி பூரா இங்கிலீஷ்லேயே எழுதியிருக்குது, எப்படி சாப்பிட்டீங்களான்னு தெரியல சொல்லு. தமிழே இல்லையே.
மாரியப்பன் ஹாய் அக்கா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம்.
சௌக்கியமா? கரூரில் சரியான மழை. அப்படியா?
ஆஹா சூப்பர். நம்ம ஊரில் மழை பெஞ்சிருச்சா?
நம்ம ஊர்ல மழையா? சூப்பர் சூப்பர்.
நல்லா இருக்குது நல்லா இருக்குது. ஆ
அப்படியே லைக்க போடுங்க.
பரவாயில்லையே, மழை பெஞ்சிருச்சு, சந்தோஷமா இருக்குதே. மழை பெஞ்சாவே ஒரு சந்தோஷம். அப்படி அப்படியே பேஞ்சிக்கிட்டே வரணும். இந்த வருஷம் மழையே தமிழ்நாட்டுக்கு மழையே அதிகமாக பெய்யாதாட்டு இருக்குது அநியாயத்துக்கு. ஏ பெல்லா பெல்லா அடி கடைக்கு
மழை பெஞ்சிட்டே இருக்குதா? அப்ப கரூர்ல மழை பெஞ்சா அப்படியே வெள்ளகோவில் வந்து அப்படியே இங்க கோயம்புத்தூர் வந்துரும்.
இங்கே தாட்டி விடுங்க, இங்கே தாட்டி விடுங்க, கோயம்புத்தூர் போகணும்னு சொல்லு.
அப்ப கோயம்புத்தூர் வந்துரும்.
ஆ அப்படியே வெள்ளை கோயில் வழியே வந்து அப்புறம் நேராக இங்கே வர சொல்லுங்க கோயம்புத்தூர்.
அப்படியே லைக்க போடுங்க.
லைக் போடுங்க தங்கம்.
மழை வருது, மழை வருது. இங்கே காணோம் மழையை. இங்கே மேற்க மழை பெஞ்சாத்தான் இங்கே வரும். ரெண்டு பேர் வந்தாங்க, ரெண்டு பேரும் போயிட்டாங்க. இங்கே மழை கரூரில் சரியான மழை. ஐயோ,
லைக்கு போடுங்கப்பா வர்றவங்க. ஏப்பா லைக் போட மாட்டேங்கிறீங்க? லைக்கு போடுங்க. போய் சிவனேன்னு படுத்து தூங்கியிருக்கலாம். ஏன் பெல்லா?
ஒருத்தருமே காணோம், வர மாட்டேங்கிறாங்க. ஒரு லைக் கொடுங்க. ரெண்டு பேர் கொடுத்தாங்க. வாங்க வாங்க, Kovai Home cooking பேசலாம் வாங்க. லைவ்ல பேசலாம் வாங்க. வாங்கோன்னா அட வாங்கோன்னா வாங்கோன்னா அட வாங்கோன்னா, எதையோ நினைச்சேன் அதையே நினைச்சேன் நான். ஏய் படிச்சியா?
ஒன்றும் வரலமா என்ன?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
அதெல்லாம் முன்னாடி வந்து
ஒரு நல்ல மழை மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. இருக்குதோ? ஒரு கொஞ்சம் அனுப்பி வைக்கலாம்ல. நம்மளும் வீட்டுக்கு பெட்ரூம்குள்ளேயே போய் போட்டுக்கலாம். ஏன் ஸ்டாண்டை வச்சாவே ஒன்றும் வரும். பெட்ரூம்குள்ளே போகலாமா? ம் ஏய் டேய் ஓ பிடே, பெட்ரூம்குள்ளே போகலாமா? ம் முட்டை ஓடுங்க என்னமோன்னு போட்டா
எல்லா பக்கமும் மழை பெய்யுதாம்மா. இங்கே மழை வருமான்னு தெரியல.
ம். இங்கே கோயம்புத்தூருக்கு மழை வராது.
அம்மா, எல்லாம் ஒரு பொம்மை வெளியே இருக்குதும்மா.
அதெல்லாம் இங்கெல்லாம் மழை வராது.
அம்மா, பொம்மையை கொண்டு வந்து உள்ளே தொங்க விட்டோம்னா அது பாட்டுக்கு இருக்கும்ல, அது விளையாடுறதுக்கு.
ம் ம்
மழை வந்து நனைஞ்சு போச்சுன்னா
ம்.
நான் எடுத்துட்டு வரவா?
இதில் வச்சு போட்டோம்னா ஒன்றும் வாகலை. ஏன் இப்படி? இதோடைய ராசியா?
அது என்ன பண்ண?
நீ போய் எடுத்துகிட்டு வரணுப்பா, சீக்கிரம் ஓடியாரம்போ. போய் மறுபடியும் வெளியே உள்ளே போய் படுத்துக்கலாம். இங்கே கடையில் கொண்டு வந்து இங்கே இதில் கொடியில் கட்டி பின்னூசி எதில் இருந்தே எடுத்துருமா பின்னூசி.
இன்னும் ஏது?
அப்போ நான் எப்படி வச்சு இதுலையா கிளிப்லையா?
நான் இதில் தொங்க விட்டுருந்தம்மா. எடுத்துக்க சாமி. என்ன பண்ணலாம்? முடிச்சிடலாமா?
உள்ளே போய் படுத்துட்டே பாருங்க. முக்கியமாக திடீர்னு ஒரு 20, 30 இப்படியே வரும்.
அப்படிலாம் வராது.
கனவு கண்டுக்கிட்டு இருக்கலாம்.
ம் ம்
கனவு வெளியில் போ. லைட் ஆஃப் பண்ணியா?
பண்ணிட்டேன்.
இன்னைக்கு சிக்கா சுமி சூர்யா சண்டையில் எல்லாம் 3000 பேர் 3500 பேர் பார்க்குறாங்க.
ஆ. சண்டையில் ஃபைட்டிங்கன்னா அதுக்காகத்தான் போடுறது. ஃபைட்டிங் ஃபைட் பண்ணால் தானே பார்ப்பாங்க.
ஆமாம், நான் நெத்தி போட்டு போய் படுக்கல நிம்மதியாக. இது இருந்துச்சுன்னா எனக்கு சரியான டென்ஷன் தான் ஆகுது.
ம்.
15 நிமிஷம் ஆகுது.
அட வா, உள்ளே போய் இப்போ கொஞ்ச நேரம் பார்க்கலாம். வந்துன்னா பார்க்கலாம், வரலைன்னா ஆஃப் பண்ணிட்டு படுக்கலாம். ஆ, உள்ளே போய் படுத்துக்கிட்டே பார்க்கலாம்.
என்ன ஒரே வெட்ட வழியாக இருக்குது? ஆமாம், வெட்ட வழியாக தான் இருக்குது.
வட்ட வழி பொட்டல் காடா.
பாஸ்கர் முருகன் வாங்க, வணக்கம். ஒரே வெட்ட வழியாக இருக்கா? ஒரே வெட்ட வழியாக இருக்கும் உனக்கு, அப்படி தாண்டா இருக்கும்.
ஆறு
பையன்
ஒருத்தருமே காணாமடா சாமி.
சும்மா போட்டேன்டா, இந்த டைமுக்கு லைவ் போட்டால் வருவாங்களான்னு சொல்லி போட்டு பார்த்தேன், யாரையும் காணவில்லை. சாப்பிட்டாச்சுங்களா? சாப்பிட்டாச்சுங்க.
யாரு தம்பியா?
എന്തെങ്കിലും വർത്താനം പറയീ. இப்போ இன்னைக்கு தான் நான் உனக்கு இந்த பொம்மை துவைச்சு கொடுத்தேன், மறுபடியும் அந்த பொம்மையை அதுக்குள்ளே போய் எடுத்துகிட்டு வராட்டி என்ன?
அங்கே கழட்டிட்டு வாமா.
மலையாளத்தில் எப்படி எழுதுனா எப்படிடா படிக்க முடியும்? மலையாளத்தில் எந்தெங்கிலும் பறையினா மலையாளத்தில் இத்தனை பறையி போட்ட.
ஆறு மலையாளத்தில் அவனுக்கு எது தெரியுமா?
அவனை வாயில் மெசேஜ் சொன்னால் வந்துடும் அது. அந்த மாதிரிலாம் அவனுக்கு தெரியும்.
வந்துருமா?
அப்பனே பக்தனே, தமிழில் எழுது, இல்லைன்னா தங்கிலீஷில் எழுது, இல்லைன்னா இங்கிலீஷில் எழுது. நீ எதுக்கு இதில் எழுதுற? நீ எல்லாம் எதுக்கு தம்பின்னு இருக்கிற? ஒரு லைக் போட்டிருக்கியடா வந்து. ஆ எரும மாடு, ஒரு லைக் போடுறது கூட உனக்கு மனசு வராது. தாங்கள் தானே மலையாளத்தில் கதைக்கும்படி கூறினீர்கள். ஆமாமா, மலையாளத்தில் கதைக்கும்படி கூறுனா இப்படித்தானா? நீ முதல்ல லைக் போட்டிருக்கியா?
லைக் போட்டுருடா தம்பி, லைக் போட்டுரு.
ஆமாம்.
அக்கா கேட்குறா இல்லை, போட்டுரு.
ஆமாம், போடாம விட மாட்டான். அப்படின்னா என்னவா பாத்தியாம்மா? லைக்னா என்னன்னே தெரியாதா? சரி சரி, நல்ல பையன். எல்லாம் இந்த 9 மணிக்கு மேலே கொஞ்சம் டைமிங் ஃப்ரீயாக இருப்பாங்க, லைவ் போட்டு பார்க்கலான்னு பார்த்தா ஒருத்தரும் வரமாட்டேங்கிறாங்க. வெட்டியே இப்போ உட்காந்துட்டு இருக்கோம்.
ஏய், அது அதில் எடுங்கம்மா, அங்கே போகலாம்.
அம்மா அதெல்லாம் எடுக்க முடியாது.
நீ புடி. வா. என்ன எடுக்க முடியாது? லட்சம் எடுக்க முடியாதுன்னு பார்த்தியா? வா போலாம். வா பாப்பா. இந்தா, இதை போட்டு போ.
ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க, லைட்லாம் ஆஃப் பண்ணுங்க, போய் படுக்கலாம். ம்.
அப்படி வச்சு போடு. சரி, இது சேர் வேணுமா?
ஒன்றும் வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
ஆ.
நானே லைவ் முடிச்சிருவேன், அப்புறம் எதுக்கு சேர்? ஜீரோவில் போயிட்டுருக்கு. ஆ
வீட்டுக்கு வந்து வரும் வரும்.
ஏம்மா நீ வேறு, ஒன்றும் வராது. 17 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது, ஒன்றுமே வரல. 1 2 அப்படி தான் வருது. உன்னை பார்த்தாலே போதும் கல்யாணம் பண்ணிக்கிறியா? நான் எதுக்கு உன்னை கல்யாணம் பண்ணணும்? நீ யார் என்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு?
எவன்டா அவன்?
பைத்தியமா நீ?
அட லூஸ் பையலே. உங்கள் அம்மா அப்பா இருக்கிறீங்களா? கல்யாணம் பண்ணிக்குவீங்களா? உங்கள் அம்மாவை பண்ணிக்குவியா? சீ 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 சீ, ஆய் பையன் போடா.
சாப்பிட்டாச்சா? நான் தோசை சாப்பிட்டேன். ஏனுங்க உங்களுக்கு நம்பர் போட்டேன், நீங்கள் ஏன் கூப்பிடல? கீதா சிவகுமார், நான் சாப்பிட்டாச்சு. உங்களுக்கு நான் நீங்கள் மெசேஜ் பண்ணீங்களே, அதுலேயே நான் உங்களுக்கு ஃபோன் நம்பர் போட்டிருக்கேன், நீங்கள் ஏன் கூப்பிடல? முகமது சிராஜ் ஹாய் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, வாங்க வணக்கம்.
நான் அதுக்கு தான் சேர் எடுத்து அருந்தேன்.
சேர் எடுத்துட்டு வா.
இப்போ தான் பார்த்தேன், நாளைக்கு கூப்பிட்றேன். ஓகே, கண்டிப்பாக கூப்பிடுங்க. How are you? நல்லா இருக்கேங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க? அப்படியே நான் லைவ் 1 ஹவர் போட்டு முடிச்சிட்டேங்க. சும்மா இப்போ கொஞ்ச நேரம் போட்டு பார்க்கலாம், 9 மணிக்கு மேலே எல்லாம் ஃப்ரீயாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம். அது என்றான்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, அதனால் சீக்கிரமாக முடிச்சிடலாம். ம், ஃபைன் சிஸ்டர். அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்கு, நல்லா இருக்காங்க. எதுக்குமா சேரு?
போங்க கொஞ்ச நேரம்.
ம், ஒன்றும் வேண்டாம். சாப்பிட்டீங்களா? நீங்கள் தோசை சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு, எல்லாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு பால் வாங்கிட்டு வந்து காய்ச்சி வச்சுட்டு அதுக்குள்ளே அந்த நளினிங்கிறவங்க கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அந்த ப்ராடக்ட் வேணும்னு கேட்டாங்க. அதை பற்றி கொஞ்ச நேரம் பேசினாங்க.
இந்தா,
பேசிட்டு என்னடா நம்ம கீதா சிஸ்டருக்கு ஒரு நம்பர் போட்டுமே கூப்பிட காணாமேன்னு அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தேன். சரி, நாளைக்கு கூப்பிடுங்க, பேசலாம். சரிங்களா?
நான் ஓடி சேர் எடுத்துட்டு வந்தான்டா. சேர் எடுத்தாங்கல்ல, ஒரு கொஞ்ச நேரம் பேசு.
இன்னும் என்னதான் பண்ணுறது?
யார் யாரோ வந்தாங்க. இந்த ஆள் இன்னைக்கு கல்யாணம். அதான் இல்லை, அதான் இல்லை, யாருன்னு தெரியலையா?
Good night, good night. ம்,
யாருன்னு தெரியலையா?
ஏன் பெல்லா குளிச்சு விட்டுமே இப்படி பிடிச்சி கடிச்சுக்கிற?
கோமதி வந்ததுன்னா சிரிக்கு.
போய் தூங்குங்க, தூங்குங்க.
பெல்லா, நீ உன் இடத்துல போய் பட. இங்கே வந்து படுத்துக்கிட்டு இருக்க வாயான்னுக்கிட்டு அழுகு வந்தா குருவியாட்டு. ஆ, போய் உன் இடத்துல படுத்துக்கோ போ. அம்மாட்டே வந்து படுத்துக்கிட்டு இருக்கிறியா? பிளாடி பக்க. வேண்டாம்மா, அது இலை போய் இது.